நீலகிரி மாவட்டம் உதகை ATC பகுதியில் நகர திமுக சார்பாக நகரச் செயலாளர் ஜார்ஜ் தலைமையில் திமுகவின் சாதனைகளை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக உரிமைகளை மீட்போம் ஸ்டாலினின் குரல் என்ற பிரச்சார வாகனத்தை நீலகிரி மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக் கொடியசைத்து தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து இந்த பிரச்சார வாகனம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற திமுக உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு திமுக அரசின் சாதனைகள் குறித்த வீடியோ வாகனத்தில் உள்ள LED திரையில் திரையிடப்பட்டது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
நாம் 40 நமதே என்பதை விட நமது நீலகிரி மாவட்டத்திலே முதலாவதாக நாம் தான் வெற்றி பெறுவோம் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். காரணம் என்னவென்றால் நிர்வாக திறனும் மற்றும் அனைவருக்கும், நகரத்தை சார்ந்த அனைவருக்கும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அனைவருக்கும்
பயணம் செய்வதற்கு இங்கிருக்கிற ஆதிவாசிகளுடைய மொழி எப்படி வந்தது, எழுத்து மொழி இல்லை, எழுத்தில்லாத அந்த மொழிகளை ஆராய்வதற்கென்று பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி பல்லாயிரம் பல நூறு கோடி ரூபாய்க்கு சாலை பணிகள், நகராட்சி உள்ளாட்சிகளில் பணிகள் என்று தேவையான மக்களுக்கான அவசியமான பணிகளை செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் மக்களுக்கு காண்பிக்கிற இந்த காணொலி காட்சியை இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் துவக்கி வைக்கிற, அதுவும் உதகை நகரத்தில் துவங்கி வைக்கிற நல்ல வாய்ப்பை கொடுத்ததற்காக துவக்கி வைக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.